Hello friends, welcome back to my channel Amma with ladduma. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற சர்க்கார் பெரியபாளையத்தில் இருக்கிற சுக்ரீஸ்வரர் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் பழம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட வரலாற்று சிறப்பு என்னென்னா, இந்த கோவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். ராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்ததா தலபுராணத்தில் சொல்லப்படுது. இதுக்கு சான்றாக கோவிலில் அர்த்த மண்டப சுவரில் சுக்ரீவன் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் புடைப்பு சிற்பம் இருக்கு. இத்தலத்தில் இறைவன் குரக்குத்தளி ஆடுடைய நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. இந்த கோயிலில் இரண்டு நந்திகள் இருக்குது. முதல்ல இருக்கிற நந்திக்கு கொம்பு காதும் இருக்காது. ஏன்னா கோவில் நந்தி வந்து பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலத்துக்கு போய் மேய்ஞ்சிருக்கு. அதை பார்த்த விவசாயி ஆத்திரமடைந்து அவர் இடுப்பில் வச்சிருந்த கத்தியை எடுத்து மாட்டோட காதையும் கொம்பையும் அறுத்துடுறாரு. மறுநாள் கோயிலுக்கு வந்தப்போ கற்சிலையாக இருந்த நந்தி காதிலிருந்து ரத்தம் வழிஞ்சிருக்கு. அதிர்ச்சி அடைந்த விவசாயி தன் தோட்டத்துக்கு வந்தது நந்தி தான் அப்படின்னு உணர்றாரு. தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வணங்குறாரு. அதுக்கப்புறம் தன் தவறுக்கு பிராயச்சித்தமாக மற்றொரு நந்தி சிலையை செய்து புதிய நந்தியை வந்து பிரதிஷ்டை செய்கிறாரு. பழைய நந்தியை அகற்ற முயற்சி செய்து முடியாமல் விட்டுடுறாரு. மறுநாள் வந்து பார்த்தப்போ பழைய நந்தி முன்னாடியும் புதிய நந்தி பின்னாடியும் மாறி இருந்திருக்கு. சிவன் கனவுல வந்து உறுப்புகள் இல்லைன்னா என்ன, அதுவும் உயிர் தானே, பழைய நந்தி முன்னாடியும் புதிய நந்தி பின்னாடியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இங்கே இரண்டு நந்திகளும் இருக்கு. இங்கே ஸ்தல விருட்சம் வில்வ மரம், மாமரம். உள்ளே நுழைஞ்சதும் வலது பக்கத்தில் ஆவுடை நாயகி அம்மன் சன்னதி இருக்கு. சுற்று பிரகாரங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர். எந்த சிவன் கோயிலையும் இல்லாத சிறப்பு கருவறைக்கு நேர் எதிரே பத்திரகாளி அம்மனும் இருக்காங்க. பஞ்சலிங்கங்கள் இக்கோயிலில் அமைஞ்சிருக்கு. மூலவர் அக்னிலிங்கமாகவும் மீதி மூன்று லிங்கங்கள் கோயிலை சுற்றியும் அமைஞ்சிருக்கு. ஐந்தாவதாக ஆகாசலிங்கம் சிவனுக்கு பிடித்த வில்வ மரத்துக்கு கீழே அமைந்துள்ளதாக கோவில் வரலாற்றில் சொல்லப்படுது.
பூமிக்கு அடியில் இதே கட்டுமானத்தில் ஒரு கற்கோவில் அமைந்துள்ளதாகவும், அதனால தான் பல ஆயிரம் ஆண்டு காலமானாலும் கோவில் பூமியில் இறங்காமலும் கட்டினபடியே வயது முதிர்ச்சி தெரியாமையும் இருக்கிறதா சொல்லப்படுது. உடலில் மரு இருக்கிறவங்க மிளகு எடுத்துகிட்டு வந்து இந்த ஈசனை வேண்டி அந்த மிளகை வச்சு வழிபாடு செய்தால் உடலில் இருக்கிற மருக்கெல்லாம் மறைஞ்சிடும் அப்படிங்கிறது தாங்க இங்கே வர்ற பக்தர்களோட நம்பிக்கை. நாங்கள் இறைவனோட தரிசனத்தை முடிச்சுட்டு பிரகாரத்தையும் சுற்றிட்டு வந்தாச்சுங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான வேலைங்க, கோயிலில் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பிரசாதத்தை வாங்கி புளியோதரை, அது என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, கோயிலில் கொடுக்குற பிரசாதத்துக்கு ருசியே தனிதாங்க. பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தால் அடடா நம்ம ஐஸ்கிரீமு, ஏங்க ஐஸ்கிரீமை பார்த்துட்டு சாப்பிடாம வந்தால் ஐஸ்கிரீம் கோச்சிக்காது. ஸோ அதனால் ஐஸ்கிரீமையும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குங்க. ஸோ குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா சாமி தரிசனத்தையும் முடிச்சுட்டு அவங்களையும் ஜாலியாக சந்தோஷமாக விளையாட விட்டு கூட்டிகிட்டு போகலாங்க. இந்த கோயிலோட வரலாறை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.